ஹாய்ப்பா, வாங்க. இன்றைக்கி வந்து நான் சிக்கன் குழம்பு, சாப்பாடு, கீரை குழம்பு, இந்த மாதிரி கார குழம்புன்னு செஞ்சுருக்கேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். ஹாய்ப்பா, வாங்க. இன்றைக்கி சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். வாங்க சுட சுட சிக்கன் குழம்பு சாப்பிட்லாம். வெள்ளை சாப்பாடு சுட சுட ஆவி பறக்க வாங்க சாப்பிட்லாம். அப்புறமா புளி குழம்பு வச்சுருக்கேன், ஆம்லேட் போட்டிருக்கேன், கீரை குழம்பு இருக்குது, காலையில் செஞ்ச கீரை குழம்பு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார் வந்து பசி எடுத்துச்சு, சாப்பாடு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதான் சாப்பாடு போட்டுட்டு இருக்கிறேன். வாங்கப்பா எல்லாம் சாப்பிட்லாம். என்னடா இவங்க வீடியோ போட்டு போட்டு உசுப்பேத்துறாங்களே, நாக்கில் எச்ச ஊறுது அந்த மாதிரி இருக்கும், மன்னிச்சுக்கங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். அப்புறம் வந்து தயிர் வேணும்னா தயிர் போட்டுக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வாங்கப்பா எல்லோரும் சாப்பிட்லாம். ஹாய் என்னோடய யூடியூப் சொந்தங்களே, நான் போடுற சமையல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு எனக்கு வந்துட்டு ஆதரவு கொடுங்க. எனக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா.